நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது கூகுளில் சிலவற்றை தேடக்கூடாது, மீறி தேடினால் சிறை செல்ல நேரிடும் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ எந்தெந்த விஷயங்களை தேடக்கூடாது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். இன்றைய காலகட்டத்தில் எதற்கெடுத்தாலும் கூகுளில் தேடுவது வழக்கம். அதாவது சமையல் செய்வது முதல் ஊர் சுற்றுவது வரை கூகுளில் தேடுகிறோம். அது மட்டுமல்லாமல் இன்றைய காலத்தில் கூகுளும் மனிதனும் நகமும் சதையும் போல பிரிக்க முடியாத சக்தியாக மாறியுள்ளது. இருந்தாலும் அதில் பல விஷயங்களை பற்றி தேடலாம், ஆனால் சில விஷயங்களை பற்றி தேடவே கூடாது. அப்படி எந்தெந்த விஷயங்களை தேடக்கூடாது அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். இந்தியாவில் உள்ள ஐடி விதிமுறைகள் மற்றும் அரசாங்க வழிகாட்டுதல்களின்படி கூகுளில் சிறுவர்களின் ஆபாச வீடியோ அல்லது புகைப்படம் குறித்து தேடுவது குற்றமாகும். இப்படி கூகுளில் தேடினால் 5 முதல் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். மேலும் வெடிகுண்டு தயாரிக்கும் முறைகளை கூகுளில் தேடுவது கடுமையான குற்றமாகும். ஹேக்கிங் முறைகளை தேடி போலீசில் பிடிபட்டாலும் பல ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதற்கெடுத்தாலுமே நம்ம கூகுளில் தேட வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அந்த வகையில் சில விஷயங்களை நம்ம கூகுளில் தேடக்கூடாது. அப்படி தேடணும் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. அந்த வகையில் என்னென்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா சிறுவர்களுடைய ஆபாச வீடியோ அல்லது புகைப்படம் இதை வந்து தேடக்கூடாது. அடுத்து வெடிகுண்டு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் பற்றி தேடக்கூடாது. அண்ட் ஹேக்கிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் பற்றிலாம் தேடக்கூடாது. இந்த மாதிரி சட்டத்துக்கு புறமான விஷயங்களை நம்ம கூகுளில் தேடுறப்போ கண்டிப்பாக நமக்கு சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.